Tubetamil வணக்கம். அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஐரோப்பாவினுடைய வர்த்தகத்தினுடைய கழுத்தை நெரிக்கப் போகின்றார். ஐரோப்பாவினுடைய வர்த்தகம் அமெரிக்க வர்த்தகத்தை மதிப்பதில்லை என்றும் மிகவும் கீழ்மையாக பார்க்கப்படுவதாகவும் ஐரோப்பா அமெரிக்கா இரு தரப்பிற்கும் இடையே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வர்த்தகத்திலே அமெரிக்காவிற்கு பாதகமாகவே இருக்கின்றது என்றும் வர்த்தக சமநிலை சீராக இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். எனவே ஐரோப்பாவிற்கான புதிய வரி கொள்கையை அமுல் செய்ய இருப்பதாகவும் நேற்று அவர் கூறியிருக்கின்றார். எவ்வளவு தூரம் வரி அதிகரிக்க போகின்றது என்பது தெரியவில்லை. இப்போது இருக்கின்ற நிலையில் கனடாவில் இருந்து வரும் பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து வீத வரி, அதுபோல மெக்சிகோவில் இருந்து வருகின்ற பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து வீத வரி. இந்த இரண்டு நாடுகளும் ஒன்று அமெரிக்காவின் வடக்கேயும் இன்னொன்று அமெரிக்காவின் தெற்கேயும் எல்லைகளாக இருக்கின்றன. இந்த வரியில் ஏற்பட போகின்ற மாற்றம் முதலாம் திகதி மாசி மாதம் தெரியும். அதே காலத்தில் ஐரோப்பிய பொருட்களுக்குமான வரி உயர்வு வரப்போகின்றது. ஐரோப்பிய பொருட்கள் கனடா வழியாக வந்தாலும், ஜெர்மனிய கார்கள் மெக்சிகோவில் உருவாக்கப்பட்டு மெக்சிகோ வழியாக வந்தாலும், ஆகாய வழியாக ஏனைய பொருட்கள் வந்தாலும் கூட, கப்பலில் வந்தாலும் வரி என்பது உயரப்போகின்றது. இதுதான் டொனால்ட் ட்ரம்பினுடைய புதிய வரி கொள்கையாக இருக்கின்றது. இந்த வர்த்தக சமநிலை ஆனது அமெரிக்காவிற்கு பாதகமாக இருக்கின்றது. ஐரோப்பிய நாடுகள் இதை சுவைத்தபடி நீண்ட காலத்தை கடந்துவிட்டன. இது அமெரிக்காவிற்கு பெரும் கவலை தருகின்றது என்றும் சுட்டிக்காட்டினார். மேலும் கனடாவிலிருந்து இயல்பாகவே அமெரிக்காவிற்குள் நுழைந்து விடலாம். நயகரா நீர்வீழ்ச்சியில் பயணிக்கின்ற பொழுது இயல்பாகவே எல்லையற்று அமெரிக்காவிற்குள்ளும் சென்று விடலாம். ஆனால் இங்கிருக்கும் பிரச்சனை என்னவென்றால் புதிதாக இந்த எல்லை பகுதிகள் கடுமையான சோதனை சாவடிகள் போல இருக்கப்பட போகின்றன. ஏறத்தாழ யுத்தம் நடைபெறுகின்ற இடங்களில் வழி வழியே ராணுவம் மறைப்பது போல இந்த மறிப்புகளும் வரி விதிப்புகளும் இருக்க போகின்றது. இதில் முக்கியமான விடயம் அவர் சொல்லுகின்றார், திருட்டுத்தனமாக அமெரிக்காவிற்குள் நுழைவோர் வருவதை தடுப்பதற்கும் கிரிமினல் போதை வஸ்து கும்பல்கள் உள்ளே நுழைவதையும் நிறுத்துவதற்காக இந்த இடம் கடுமையான சோதனைக்கு உள்ளாக போவதாக அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இது அடுத்த பெரும் பிரச்சனை. ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் இதே கட்டுப்பாடே வரப்போகின்றது. டென்மார்க்கினுடைய பொருட்களுக்கு வரி உயரப்போகின்றது. கிரீன்லாந்தை டென்மார்க் தர மறுத்திருக்கின்ற காரணத்தினால் டென்மார்க் அமெரிக்காவினுடைய மிக நெருங்கிய நட்பு நாடாக இவ்வளவு காலமும் இருந்தாலும் கூட இப்பொழுது டென்மார்க்கினுடைய கழுத்தையும் அமெரிக்க வரி நெரிக்கப் போகின்றது. இது புது சிக்கலாக இருக்கின்றது. இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் ஏ ஐ தொழில்நுட்பத்திற்கு ஐநூறு பில்லியன் அமெரிக்கன் டாலர்களை முதலீடு செய்ய இருப்பதாக அறிவித்திருக்கின்றார். உலகத்தின் மிகச் சிறந்த ஏ ஐ என்கின்ற செயற்கை நுண்ணறிவு கருவிகளை உருவாக்குகின்ற நிறுவனமாகிய ஓபன் ஏ ஐ, இந்த ஓபன் ஏ ஐ என்கின்ற நிறுவனம் சட் ஜிபிடி ஆகியவற்றை உருவாக்கிய நிறுவனமாகும்.
இரண்டாவதாக ஜப்பானினுடைய பிரபல நிறுவனமாகிய சாஃப்ட் பேங்க், மூன்றாவதாக ஐடி நிறுவனம் ஒராக்கிள் ஆகிய மூன்றுடனும் இந்த ஐநூறு பில்லியன் அமெரிக்கன் டாலர்களை முதலீடு செய்து பகாசுர வேலை திட்டத்தை ஆரம்பிப்பதற்கான கதவுகளை திறந்து விட்டிருக்கின்றார். இந்த நிலையில் பனாமா கால்வாயை சூறையாட முற்பட்டிருக்கின்ற டொனால்ட் ட்ரம்பை தடுப்பதற்காக பனாமா நாடு திறந்த கடிதம் ஒன்றை ஐக்கிய நாடுகள் சபைக்கு அனுப்பி வைத்திருக்கின்றது. பனாமா என்பது தமக்கு சொந்தமாகவும் பனாமா கால்வாய் என்பது தமது சொந்தம் என்றும் அதை அயல் நாடொன்று சூறையாட முற்படுவது தவறு என்றும் மற்ற நாடுகளுடைய ஆழ்புல எல்லையை ஐக்கிய நாடுகள் சட்டத்தின்படி மதித்து ஒழுக வேண்டும் என்றும் இந்த செயல் தவறானது என்றும் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபை, ஐக்கிய நாடுகள் சபையினுடைய செயலாளர் நாயகம் அன்டோனியோ குட்டராஸ் ஆகிய இரு தரப்பிற்கும் இந்த கடிதம் சென்றிருக்கின்றது. இந்த கடிதத்தினால் அமெரிக்காவை எதுவும் செய்ய முடியாது என்பது தெரிந்தது. அமெரிக்காவிற்கு வெளியில் மட்டும் அதிருப்தி வளரவில்லை, அமெரிக்காவிற்கு உள்ளே பதினெட்டு சட்ட நிபுணர்கள் அமெரிக்காவின் பல மாநிலங்களில் இருந்தும் டொனால்ட் ட்ரம்ப் என்பவர் ஒரு மன்னர் அல்ல, அவர் ஒரு ஜனாதிபதி மட்டுமே என்று வழக்கை முன்வைத்திருக்கின்றார்கள். இதற்கு காரணம் வெளிநாடுகளில் இருந்து அமெரிக்காவிற்கு வருகின்றவர்கள் சட்டமுரணாக குடியேறியவர்கள், அவர்களுக்கு அமெரிக்க மண்ணில் பிறக்கின்ற பிள்ளைகள் அமெரிக்க குடியுரிமை பெறுவது இயல்பு வழமை. ஆனால் அப்படி இனி செய்ய முடியாது என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருப்பது அமெரிக்காவினுடைய அடிப்படை சட்டத்திற்கு மாறானது. அதிபர் என்பவர் மன்னர் அல்ல, அவர் அடிப்படை சட்டத்தை விளங்காமல் அதை மீறி நடக்கக்கூடாது என்று வழக்கை தாக்கல் செய்திருக்கின்றார்கள் பதினெட்டு பிரபல சட்ட நிபுணர்கள். இந்த நிலையில் போலந்து நாடு தங்களுடைய நாட்டு பிரஜைகளை எச்சரித்திருக்கின்றது. அமெரிக்காவில் இருப்பவர்கள் தங்களுடைய கடவுச்சீட்டுகள் காலாவதியாகிவிட்டால் தங்களுடைய நாட்டு தூதராலயத்தில் சென்று கடதாசி வடிவிலான ஒரு கடவுச்சீட்டை பெற்று நாடு திரும்புவதற்கு தயாராக இருக்கவும் என்றும் டொனால்ட் ட்ரம்பினுடைய திட்டங்களினால் இவர்கள் விரட்டியடிக்கப்படக்கூடிய அபாய நிலை இருப்பதாகவும் கூறியிருக்கின்றது. இது தொடர்பாக போலந்து நாட்டினுடைய உயர் மட்டம் பேச தயார் என்று போலந்தினுடைய பிரதமர் டொனால்ட் டுஸ்க் அறிவித்திருக்கின்றார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தான் பதவியேற்றதும் முதலாவதாக லாஸ் ஏஞ்சல் நகருக்கு சென்று தீயில் எரிந்து கிடக்கும் அந்த இடத்தை பார்க்க இருக்கின்றார். இது எப்படி தீயில் மூண்டது, தீ எப்படி பல திக்குகளில் பரவியது, பல திக்குகளில் பரவிய தீயை எப்படி காற்று வேகமாக வளர்த்து சென்றது, இப்படி தீயினால் ஒரு நகரமே அழிந்து போவது சாத்தியமா? அமெரிக்காவினுடைய தீயணைப்பு படையினரும் மற்ற பகுதியினரும் என்னதான் செய்து கொண்டிருந்தனர் என்பதெல்லாம் கேள்விகளாக மாறியிருக்கின்ற நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய முதல் பயணத்தை லாஸ் ஏஞ்சலுக்கு செய்கின்றார். மேலும் டொனால்ட் ட்ரம்ப் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய உலக சுகாதார ஸ்தாபனத்தில் இருந்து அமெரிக்காவை வெளியேற்றுவதாக அறிவித்திருக்கின்றார். உலக சுகாதார ஸ்தாபனம் என்பது சீனாவிற்கு சார்பாக நடக்கின்ற காரணத்தினால் இந்த வெளியேற்றம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். முன்னர் கொரோனா நிலவிய காலத்தில் உலக சுகாதார ஸ்தாபனம் சீனாவுடன் சேர்ந்து இயங்குவதனால் சரியான தகவல்களை தமக்கு தரவில்லை என்று குற்றம் சாட்டிய டொனால்ட் ட்ரம்ப் நான்கு வருடங்கள் காத்திருந்து இந்த கத்தியை அவர்கள் மீது இறக்கியிருக்கின்றார். உலக சுகாதார ஸ்தாபனம் தயவு செய்து இதை மீள் செய்யுங்கள் என்று கேட்டிருக்கின்றது. ஏனென்றால் அமெரிக்காவினுடைய பெரும் நிதியில் உலக சுகாதார ஸ்தாபனம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அந்த நிதியை வெட்டுவதற்கு இந்த நாடகத்தை அரங்கேற்றி இருக்கின்றார். மறுபுறம் அமெரிக்காவினுடைய இராணுவத்திற்கு அதை மேலும் நவீனமயப்படுத்த எண்ணூற்றி ஐம்பது பில்லியன் டாலர்களை ஒதுக்கி இருக்கின்றார். நேட்டோ நாடுகள் இப்பொழுது இரண்டு வீதத்தை தருவதை பூர்த்தி செய்திருக்கின்றன. இதெல்லாம் போதாது, இனி மொத்த தேசிய உற்பத்தியில் ஐந்து வீதம் தர வேண்டும் என்று புதிய கச்சேரியை ஆரம்பித்திருக்கின்றார். இந்த நிதிகள் எல்லாம் இணைகின்ற பொழுது அமெரிக்காவினுடைய அதிநவீன ஏவுகணை கட்டமைப்பை கொண்டு வர இருப்பதாகவும் இஸ்ரேலினுடைய ஜான் கொப்லனில் இருந்து அடுத்த கட்ட வளர்ச்சியாக இது அமையும் என்றும் கூறுகின்றார். சீனாவினுடைய தீவிரமடையும் அச்சுறுத்தலை எதிர்கொள்ள இது தமக்கு தேவை என்பது டொனால்ட் ட்ரம்பினுடைய கதையாகும். சட்டமுரணாக அமெரிக்காவில் குடியேறி இருப்போர்களை நாடு கடத்தும் பணிகளும் ஆரம்பித்து விட்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த வரவு எத்தகைய விளைவுகளை ஏற்படுத்த போகின்றது என்பது தெரியவில்லை. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் இந்த விவகாரங்களில் பரிபூரண வெற்றியை பெறுவார் என்பது தொடர்ந்து சந்தேகமாகவே இருந்து வருகின்றது. உலகத்தில் தனி ஒரு மனிதரினால் இத்தகைய காரியங்களை செயற்படுத்த முடியாது. அதற்கு சட்ட ரீதியாக பல பிரச்சனைகள் உண்டு. இதற்கு முன்னர் பராக் ஒபாமா இதுபோல பல சீர்திருத்தங்களை செய்ய முற்பட்டு எதையுமே செய்ய முடியாமல் பின்னடைவு கண்டு வெளியேறியது குறிப்பிடத்தக்கது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.